ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ஒரு கப்பு ரவையை வச்சு சுலபமாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி கேக்கு இட்லி தட்டுலேயும் செய்யலாம். as well as நம்ம வீட்டில் பழைய டிஃபன் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுலேயும் மீதமுள்ள மாவில் வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ சிம்பிள் ரெசிபி, அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப tasty யாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் மெத்தடில் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது பெரியவங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வீட்டில் டிஃபன் பாக்ஸ் இருக்கும், அதை வச்சே செய்யலாம். இதுக்கு cake டின்னெல்லாம் கெ தேவையே கிடையாது. ஸோ இது செய்யலாமா எப்படின்னு பார்க்கலாமா? இந்த cake செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து இருபது நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் இந்த cake. நம்ம ஷாப்ஸ்லலாம் சில பேக்கரியிலலாம் இதை வந்து புட்டிங் cake மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப்பு ரவை, அதோட வந்து ஒரு கப்பு ரவையோட அரை கப்பு வந்து சீனி சர்க்கரை இருக்கு இல்லையா, அது அரை கப்பு எடுத்துகிட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அதோட வந்து என்ன செய்யலான்னா, நம்ம ரீஃபண்ட் ஆயில் ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிட்டிகை உப்பு, ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு அரை கப்பு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதே மாதிரி ஒரு அரை கப்பு வந்து பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டான பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ரவை இருக்கு இல்லையா, அந்த ரவை வந்து ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அதுக்கு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாமா? ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இது நல்லா ஊறிடும். இப்போ ஊறிட்ட பின்னாடி இது மாதிரி பாருங்கள். பார்த்துட்ட பின்னாடி baking சோடா ஒரு கால் டீஸ்பூன் baking சோடா, ஒரு அரை டீஸ்பூன் வந்து baking பவுடர், ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேட்டர் கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ இட்லி தட்டில் வந்து நம்ம எப்பவும் போல் எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெயை தடவிட்ட பின்னாடி கொஞ்சோண்டு மாவு, கோதுமை மாவாக இருந்தாலும் சரி மைதா மாவாக இருந்தாலும் சரி, அது நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா டஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா உள்ள மாவை எடுத்துட்டோங்க. அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ், பழைய டிஃபன் பாக்ஸ் தான், அந்த டிஃபன் பாக்ஸ்லேயும் எண்ணெய் தடவிட்டு மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இந்த கிண்ணத்தில் வந்து ஒரு அரை கிண்ணம் அளவு தான் ஊற்றிக்கிட்டேன். இதை வந்து குக்கரில் வந்து ஒரு குட்டி கிண்ணம் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இதை வச்சிடலாம். வச்சுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாதாமோ பிஸ்தாவோ உங்கள் வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ விருப்பமோ அதை போட்டுட்டு ஒரு பேக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இட்லி தட்டுலேயும் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் தடவிக்கிட்டு குழிகளில் வந்து ஒரு அரையிலேருந்து முக்கால் அளவுக்கு மேலே வேண்டாம், அந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. ஸோ எனக்கு வந்து ஆறு வந்து குழிகள் வந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சோண்டு பாதாமும் பிஸ்தாவும் தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டேன், குட்டி குட்டியாக அது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கரலாம். இது மாதிரி சேர்த்துட்ட பின்னாடி இப்போ நான் என்ன செஞ்சேன்னா, பேனில் வந்து ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம வந்து இந்த பேனில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதையும் பேக் பண்ணி எடுத்துடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து டூத்பிக் வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். அந்த மீன் டைமில் இந்த cake ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து இதை வந்து டீமோல்ட் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆகிட்ட பின்னாடி டீமோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. அதை இப்போ பேக் ஆகிட்டுருக்கு அந்த அடுப்பில். சூப்பராக இருக்கு இல்லையா? கட் பண்ண உடனே நமக்கே தெரியும் அவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு இட்லி தட்டில் உள்ளதும் ரெடி ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அதையும் ரிமூவ் பண்ணிக்கிறலாமா? ஒரு வாட்டி குத்தி பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு இருபது நிமிஷம் ஆகும், சிலவங்களுக்கு இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகும். ஆனால் மிதமான சூட்லேயே வேக விடுங்க, பேக் பண்ணி விடுங்க. இல்லாட்டிக்கு தீஞ்சிரும் கீழே. இது மாதிரி வந்து கத்தியை வச்சு இது மாதிரி கீறி விட்டோம்னா அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான Rava cake ரெண்டு விதமாக பார்த்தாச்சு. Thanks for வாட்சிங்.